ஏங்க என்னோட டேடி பாய் சொல்லுங்கடா. மலைகள், கல்கள், காடுகள் எல்லா பக்கமும் கடந்து தான் போக போகிறோம். Welcome back A K partners. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காட்டுக்குள்ளே ஒரு சின்ன குட்டி ரைடாக போகிறோம். எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பள்ளி இருக்குது. அதில் இன்றைக்கி கந்திரி ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்து காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து கேமரா எதுவும் அலோட் கிடையாது. ஆனால் நம்ம கேமரா இல்லாமல் ஆட்டை போட்டு உள்ளே கொண்டு வந்தாச்சு. என்னோடய மொபைல் மொ மொபைல் முதல்ல கொண்டு நான் கொண்டு வந்துட்டேன். என் ஃப்ரெண்டு ஃபோன் அடிக்கிறான், ஒரு நிமிஷம். இயற்கை அழகாக இருக்குது பாருங்கள். கூமாப்பட்டி என்னங்க கூமாப்பட்டி. இங்கே வந்து பாருங்க, சம்மன்குளம் வேற லெவலில் இருக்கும். பாருங்க, மக்கள்லாம் அப்படி உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து மேலே ஒரு பள்ளி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்து இன்னைக்கு கொடி ஏற்றுறாங்க. நானும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஃபஸ்ட் டைமாக நான் அங்கே ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் உள்ளே போக போகிறேன். ஆ, காற்றோட சவுண்டு கேட்குதா? அப்படி அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ நம்ம வந்து பாருங்கள், மக்கள் எங்கே வரைக்கும் போய்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பின்னால் பார்த்தீங்கன்னா அங்கேயே மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க, வந்த வண்ணமாக தான் இருக்காங்க. வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். காட்டுக்குள்ளே போக போகிறோம். நான்லாம் சின்ன சின்ன குழந்தையா இருக்கும்போது உள்ளே போனது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஏங்க வாங்க சம்மங்குளம் வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வேற லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நம்ம போகிறோம். ஆனால் இங்கேருந்து அந்த அங்கே ஒரு தர்கா மாதிரி இருக்குது. அங்கே தர்காவுக்கு நம்ம போகணுன்னா எப்படியும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் ஆச்சு இருக்கும் காட்டுக்குள்ளே. காட்டுல நடக்கிறது எப்படின்னா மேடும் பள்ளமாக தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து கடந்து போகணும். இங்கே பாருங்கள், வாட்டர் நல்லா நல்லா இருக்குங்க. இதுதான் எங்கள் ஊர் டேமு. ஒரு காலத்தில் நாங்கள் உள்ளே போய் குளித்ததெல்லாம் மறக்க முடியாதுன்னே சொல்லலாம். சூப்பர் அனுபவம். தண்ணி எப்படின்னா கண்ணாடி மாதிரி இருக்குங்க. அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா புள்ள பிறக்காதவங்களுக்கு புள்ள பிறக்கும், உடம்புலேருந்து நோய் இருந்தால் நோய் எல்லாம் நீங்கிரும் அப்படின்னு சொல்லுவேன்னு நினைக்காதீங்க. இயற்கை மூலிகையாக இருந்தால் கலந்த வந்த தண்ணி தான் இது. இங்கே ஒரு தண்ணியில் வந்து கன அளவு வந்து கொஞ்சம் அதிகம், நல்லா இருக்குமே தவிர உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பாருங்க, மக்கள் அப்படியே கடந்து போகிறாங்க.
வா, ஆனால் அவ்வளோ தூரம் நடக்க முடியுமான்னு தான் ஒரு சந்தேகம். நடந்துடலாம், பார்ப்போம். எதையும் விடுறதா இல்லை. வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். மேடும் பள்ளமும் குழியும் இதாக தான் இருக்குது. இதெல்லாம் கடந்து தான் நம்ம அந்த இதுக்குள்ளே டேமுக்குள்ளே அந்த பள்ளிவாசல் கிட்ட போக முடியும். அதுக்கு மேலே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. அது என்ன கோயிலுமா மேலே இருக்குது? சிவன் கோயிலா? ஆ டாடா சொல்லு. அது ரெண்டு குட்டீஸும் என்னோட குட்டீஸ் தான். அவங்க எல்லாரும் ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்திருக்கோம். இதான் என்னோட டேடி. பாய் சொல்லுங்க தான். ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு நல்ல காரியம் பண்ணும்போது என்னோடய ஃபேமிலியை ஃபுல்லாக உங்களுக்கு காட்டிட்டேன். இந்த பின்னால் வர்றது ஃபுல்லாக என்னோடய family தான். அந்த நடந்து வராங்க பாருங்க. அது அம்மா, சின்னம்மா, எல்லோரும் மொத்தமாக நம்ம வந்து இப்போ காட்டுக்குள்ளே போகிறோம். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க போது, உங்களுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட் இருக்க போது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க போகலாம். பாய் சொல்லு, பாய் சொல்லு. இதுதான் என்னோட குட்டி பொண்ணு. பார்த்து போம்மா. பார்த்தீங்கன்னா நம்ம பல தடைகள்லாம் தாண்டி வந்தாச்சு. அந்த இடத்துல கொஞ்சம் சவதியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் இது பண்ணி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்படி மக்களை காட்டு, வரவங்களை காட்டு. பாருங்க, எல்லாம் ஒன்றா லைன் போட்டு வராங்க. வேற லெவலில் இருக்குன்னு சொன்ன எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாய் பாய் பாய். நாங்கள் இப்படி போய்கிட்டே இருக்கோம். பதறி பாபாட்ட போகிறோம், அங்கே போய் குளிக்க போகிறோம். பதறி பாபாட்ட போய்
பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகுது, நல்லா வேக்குது, ஆனால் நல்லா காற்று அடிக்குது. நம்ம நடக்கிறதுனால என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்ல வேர்வை. பாதைகள்னு பார்த்தீங்கன்னா கரடு முரடாக தான் இருக்குது. இதெல்லாம் கடந்து சாதிப்போம் நம்ம. சரி வாங்க, நம்ம வீடு எங்கே கட் பண்ணிட்டு நம்ம காட்டுக்குள்ளே போகிறத வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம எங்கேருந்து நடந்திருக்கோம்னா அந்த ஒரு ஆர்ச் மாதிரி தெரியுதா? அந்த ஆர்ச்சுக்கிட்ட இருந்து இங்கே நடந்து வர்றதுக்கு எப்படியும் கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம இங்கேருந்து உள்ளே நடக்கிறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே நட இருக்கும், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாதைகள் கிளியராக இருந்தால் நேராக நடந்துடலாம். அங்கே வரைக்கும் நம்ம நடையாக தான் போகணும். சரி வாங்க, இங்கே நம்ம உள்ளேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும்.
மலைகள், கல்கள், காடுகள் எல்லா பக்கமும் கடந்து தான் போக போகிறோம். ஆஃபியா வாயில கை வைக்காத, வாயில கை வைக்காத. எப்படி இருந்துச்சு? நல்லா இருக்கா ஆஃபியா? நல்லா இருக்கா? நடந்துருவியா உள்ள?
அதுக்கு உள்ள வேற போகணும். எங்க சின்ன பிள்ளையில உள்ள போ. இது என்ன பண்றோம்? என்ன படம் இது?
ம்
இங்க சிங்களம் இருக்குமோ?
என்னம்மா
நம்ம போனோம்னா சிங்களம் இருக்குமோ?
பாருங்க, என்னம்மா வேக்கு
ஆ இருந்துச்சுன்னா
காற்று நல்லா காற்று அடிக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகுது. ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப தூரம் நடக்கிறது இப்படி தான் இருக்கும். எல்லாம் சலிச்சு போகும். இங்க பாருங்க, வேற பாருங்க, இதாங்க என்ட்ரி. இந்த மலையில் ஆரம்பித்து ஏறுறதெல்லாம் மய மலைகள் தான். அப்படியே நடந்து தான் போகும். ஆனால் காற்று நல்லா அடிக்குது. ஆனால் ஏன் அப்படி வேக்குதுன்னே தெரியலையே. பாருங்க பின்னால் எப்படி நடந்து வராங்க. என் பெரிய பொண்ணு ரைசா, பாய் சொல்லு சப்ஸ்கிரைபருக்கு.
பாய்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
நம்ம சேனல்ல
சப்
வாயில வந்து சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப். இதுதான் என்னோட செல் ஒய்ஃப். முன்னால் போகிறது என்னோட குழந்தை. அப்புறம் பார்த்துருப்பீங்க முன்னால் என்னோட குட்டி குழந்தை. காமி பாய் சொல்லுற, பாய் சொல்லு. சப்ஸ்கிரைப் சொல்ல தெரியாது உனக்கு, அப்படி தானே?
ம் ஆ
சாப்பிடுவியா? எப்படி சாப்பிடுவ? ஆப்புன்னு சாப்பிடுவியா? எல்லாம் ஃபன் பண்ணிக்கிட்டு தான் போகிறோம். என்ன செய்ய, அம்மாவால் நடக்க முடியலை. ஏதோ நல்லா கூணான இடத்துல பார்த்து நிற்க சொல்லிட்டு நான் போவோம்.
இதுக்கு மேலதான் மலை.
அவ்வளோதான். தர சேர்க்கணுமா நின்று.
Yeah. Please tell me that I can't, that I won't, that I fail, that I'll never make it out.
I wanna go for a ride. Hop in the music and rock your body. Rock your body.
Down, so let's run it up. Down, so let's run it up.
கொடிக்கட்டெலாம் முடிஞ்சிச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே ஏறணும். எல்லாம் முடிஞ்சிச்சு. டயர்டில் இப்போ வந்து நல்லா தண்ணியில் ஜில்லுன்னு இருக்குது தண்ணி, நல்லா குளிச்சுக்கிட்டு இருக்கோம். வேறு லெவல்னு சொல்லலாம். ஆ ஃபேஸ்லாம் பாருங்கள், நல்லா டேன் ஆயிடுச்சு. வாவ், நல்லா அழகா இருக்கு தண்ணியில் குளிக்க, நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
ஆமா, ஜில்லுன்னு இருக்கு.
பிடிச்சிருக்கா? வாவ், எங்க வாங்க, வேற லெவலுங்க. அந்த தண்ணியை குடிச்சின்னா அப்படியே தேன் போல இருக்கும். ஏங்க ஏங்க
ஏங்க
அருமையா இருக்கு.
ஃபைனலாக நம்ம வந்து வீட்டுக்கே வந்துட்டோம். இதோட வந்து நம்ம வீடியோ எண்ட் பண்ண போகிறோம். என்னடா அதுக்கப்புறம் நீ எதுவும் வீடியோ காட்டலையே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஆமாம், நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணுற இதில் வரல, ரொம்ப டயர்டு. ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நடக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். சரி, எனிவே இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மறுத்த வீடியோ சந்திப்போம். Okay, take care, bye.